சார், அடுத்த செய்தியாக நேஷனல் ஹெரால்டு பண மோசடி வழக்கின் கீழ் சோனியா மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
கிட்டத்தட்ட தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கோடிக்கு முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி தான் குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து சோனியா ராகுலுக்கு எதிராக குற்றப்பத்திரிகை இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் பிரமுகர் சாம் பிட்ரோடா மாமா அப்படின்னு சொல்றாரு ராகுல் காந்தி, அவர் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் ஊடக ஆலோசகராக இருந்த சுமன் துபே அவர் மீதும் அந்த குற்றப்பத்திரிகையில் அவங்களுடைய பெயர்லாம் சேர்த்துருக்காங்கிறத பார்க்குறோம். இது எப்பொழுதும் போல காங்கிரஸ் வந்து இது வந்து பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ நமக்குமே கூட இந்த இது போன்ற பல கேஸுகள் வருது. அமலாக்கத்துறை சில இடங்கள்ல ரெய்டு பண்ணுது, கேஸ் பிடிக்கிறாங்க. அதற்கு பிறகு ஃபர்தர் என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு கூடவே இருக்குது. Name them and shame them, there is no prosecution அப்படிங்கிற மாதிரி போயிட்டுருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஈவன் சொல்லப்போனால் சமீபத்தில் கூட ஹரியானா கோர்ட்டிலிருந்து இந்த குடும்பத்துடைய மாப்பிள்ளை, அதாவது பிரியங்காவுடைய கணவர் வதேரா, அவர் மீது கூட நோட்டீஸ் அனுப்பப்பட்டது. அவர் மீது பல நில மோசடி குற்றச்சாட்டெல்லாம் இருக்குது. அவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை. இன்னும் சொல்லப்போனால் யூபிஏ அரசாங்கம் இருக்கும் பொழுது ஏர்போர்ட்டில் அவர் செக்கிங் இல்லாத போகிறது அளவுக்கு புரோட்டோகால் அவருக்கு கொடுக்கப்பட்டதுங்கிறது. அதாவது ஒரு எம்பி, அமைச்சர் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு சலுகை எந்த பதவியிலும் இல்லாத ராபர்ட் வத்ராவுக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்சிங்காக இருக்குது. அது ஒரு ஒரு மர்மமான குடும்பம் இருக்கிறது. அவங்களுடைய பண்ணக்கூடிய பிஸ்னஸும் இப்போ அதோடைய அந்த யங் இந்தியாவாக இருக்கட்டும், நேஷனல் ஹெரால்டு இந்த பத்திரிகை எந்த அளவுக்கு சர்க்குலேஷன் இருந்தது, அது என்ன தொழில் நடந்தது, அதுக்கு எப்படி இவ்வளவு முதலீடுகள் வந்தது, அந்த பணத்தில் என்னென்னலாம் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியல. இப்பொழுதும் ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ அவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய மெயின் பணங்காட்சி மரமாக இருக்கக்கூடியது ரெண்டு அரசாங்கங்கள் தான். ஒன்று இமாச்சல் பிரதேஷ், இன்னொன்று கர்நாடகா. இவங்க மாதம் மாதம் இவங்க எப்படியாவது இவ்வளவு பணத்தை எங்க கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறது மாதிரிலாம் இருக்கு அப்படின்னு ஏசியமாக செய்திகள் வந்து கொண்டு இருக்கின்றன. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்படி இருந்தால்தான் இந்த இந்த கட்சியே நடத்தக்கூடிய சூழ்நிலையிலே அவங்க இருக்கிறாங்க. பார்க்குறோம். எப்படி அவங்களால பாரத் ஜோடோ யாத்திரையெல்லாம் அவங்க ஆட்சியிலையும் இல்லை, எதுவும் இல்லை, அவங்களால எப்படி மிகப்பெரிய ஜோடோ யாத்திரை, ரெண்டு ஜோடோ யாத்திரை எப்படி நடத்துனாங்க, அதுக்கு எங்கேருந்து பணம் வந்தது அப்படிங்கிறதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. சீனா அரசாங்கத்தோடு அந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டியோடய இவங்க டீல் போட்டாங்க, என்ன டீல் போட்டாங்க அப்படிங்கிறது வரை இப்போது வரை நமக்கு தெரியாத ஒரு இதாக இருக்குது. அமெரிக்காவில் அடிக்கடி அவர் போயிட்டு வராரு அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ ஜார்ஜ் சோரஸுக்கும் இவருக்குமான தொடர்பு என்ன இருக்கிறது? இவங்களுடைய ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனில் வந்து ஜார்ஜ் சோரஸ் இருந்து பணம் வாங்கப்பட்டது, அது குறித்தெல்லாம் பாராளுமன்றத்தில் பெரிய அளவு டிபேட் போனதெல்லாம் பார்க்குறோம். இப்படி நேஷனல் ஹெரால்டு சம்பந்தமாக இப்பொழுது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதற்கு அடுத்த கட்டமாக என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுதுதான் நமக்கு வந்து உண்மையிலேயே மோடி அரசாங்கம், குறிப்பாக பாஜக வந்து மிகப்பெரிய அளவில் யார் தவறு செய்தாலும் அவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறது, அதுக்கான முனைப்பை காட்டுகிறதுன்னு நமக்கு நம்பிக்கை வரும். இப்போ நமக்கு நான் திரும்ப ஆரம்பத்துலேன்னு சொல்றது தான், அரவிந்த் கெஜ்ரிவாலை உள்ள வச்சாச்சு, மணிஷ் சிசோடியா உள்ள வச்சாச்சு, ஆனால் ராபர்ட் வதேரா போன்றவர்கள் மீது ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை அப்படிங்கிறது தான். குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்குங்க, சந்தோஷம். அடுத்த கட்டமாக நடவடிக்கை எடுத்து சட்ட ரீதியாக அவங்கள என்ன செய்யணுமோ அதற்கான உரிய தண்டனையை வாங்கி கொடுங்க. இப்போ என்ன சொல்றாங்க, டூ ஜி திரும்ப விசாரணை நடக்கப்படும், டெய்லி பேசிஸ்ல இனிமேல் விசாரணை நடக்கும் அப்படின்னாங்க. அந்த விசாரணை முடிவில் அந்த குற்றவாளிகள்னு யார் ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னா அவங்க மீண்டும் சிறைக்கு, திகார் சிறைக்கு செல்வார்களா அப்படிங்கிறது போக போதானே தெரியும். நாங்கள் திரும்ப விசாரணை ஆரம்பிப்போம், அதெல்லாம் இன்னும் அந்த கேஸ் முடிவடையலை அப்படின்னு நீங்க பாராளுமன்றத்திலோ இல்லை பத்திரிகையாளர் சந்திப்பிலோ சொல்றீங்க. அதற்கு பிறகு நீங்க எடுத்த நடவடிக்கை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மக்கள் மனதில் எழுகிறது. அந்த சந்தேகத்தை எல்லாம் நிவர்த்தி செய்ய வேண்டியது மத்திய அரசாங்கத்துடைய கடமையாக இருக்கிறது. அவர்கள் செய்வார்கள் என்ற நம்பிக்கையே நமக்கு இருக்கிறது. போக போக பார்ப்போம். இல்லை ஜஸ்ட் அவங்க வந்து ஒரு அரசியலுக்காகத்தான் இதை நாங்கள் பண்றோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்களா, இல்லை உண்மையாக ஊழலுக்கு எதிரான நடவடிக்கையா அப்படிங்கிறத போக போக தான் தெரியும்.